அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த மரபு சொற்கள் அதை சார்ந்து இளமை பெயர் என்னென்ன அப்படின்றதையும், அது ரிலேட்டடாக எந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்றதையும், ஒலி மரபுல வந்து எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்றதையும் இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா வினை மரபு அப்படின்ற இது ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றதையும், தொகை மரபு இருக்குல்ல அது ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ அந்த இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ லிங்க்கு கீழே தரேன், வேணுன்றவங்க இதை பார்த்து அதை பாருங்கள், ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். வாங்க ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். மரபு பிழை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே கூரை வேய்ந்தனர். ஓகேங்களா, கூடை முடைந்தனர் தான் வரும். ஓகேங்களா, கூடை முடைந்தனர், கூரை வேய்ந்தனர் அப்படின்னு இருக்கும். அடுத்து மரபு பிழை நீக்கி சரியான சொல்லால் எழுதுக. இல்லத்தின் அருகே புதிய கூரை வேய்ந்தனர். ஸோ அதே கொஸ்டின் தான் திரும்ப கேட்டிருக்காங்க, பட் ஆனால் வந்து வெவ்வேறு எக்ஸாம்ஸில் கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா, ஸோ இந்த மேலே இருக்கிறதுக்கும் கீழே இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஸோ பின்வருவனவற்றுள் சரியான வினை மரபோடு இணை எழுதுக, இணைத்து எழுதுக அப்படின்றாங்க. கூடை முடை. ஸோ முடை அதாவது கூடைகள் முடைந்தனர் அல்லது கூடை முடை அப்படின்றது சரியான ஆன்சர். சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கூடை முடை, கூரை வேய்ந்தனர், கூடை முடைந்தனர் அப்படின்னு சொல்லலாம். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. வினை மரபு. கூடை என்னும் சொல்லுடன் இணைத்து வரும் வினை மரபு எதுவென்று கண்டறிக அப்படின்றாங்க பாருங்க. கூடை முடைந்தனர், இதுவே தான் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கு. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. கூடை முடைந்தான். மரபு வலுவற்ற தொடர் எது? மரபு வலுவற்ற தொடர் எதுன்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க. குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி பானை செய்தான். ஸோ பானை வனைந்தான் அப்படின்னு வரும். ஓகேங்களா, ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்க. குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை வனைந்தான். மூணாவது ஆப்ஷன் பாருங்க. குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை உருவாக்கினான். நாலாவது குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை தயாரித்தான். ஸோ இது ரெண்டாவது ஆப்ஷன் தான் சரியானது. வனைந்தான் அதாவது கூரை வேய்ந்தனர், கூடை முடைந்தனர், குயவன் மண்பானை வனைந்தான் அப்படின்றதான். மண்பானை அப்படின்னா வனைந்தான் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. மரபு பிழையுள்ள தொடரை கண்டறிக. மரபு பிழையுள்ள தொடரை கொண்டு சோறு உண், பானை வனை, சுவர் எழுப்பு, பூ பறி இல்லை பூ கொய் அப்படின்னு வரும். ஓகேங்களா, பூ கொய். அடுத்தது மரபு பிழையுள்ள மரபு பிழைகளை நீக்கி சரியானதை தேர்ந்தெடுக்க. கொடியில் உள்ள மலர்களை எடுத்து வா. ஸோ இதுக்கு சரியான என்னது? கொய்து அப்படின்றது அர்த்தம். பூ மலர் இது மாதிரி எது வந்தாலுமே நீங்கள் என்னன்னு சொல்லணும்? கொய்தனர். கொய்து, கொய்துனா பறித்தல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா, இது பரி அப்படின்றது சரியான தமிழ் சொல் கிடையாது.
மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா, கொடியில் உள்ள மலரை கொண்டு வா, கொடியில் உள்ள மலரை பறித்து வா, கொடியில் உள்ள மலரை கொய்து வா. ஸோ பழங்கால தமிழ் சொல் பறித்து அப்படின்றது தவறானது, கொய்து அப்படின்றது தான் சரியானது. அதே கொஸ்டின் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. மரபு பிழைகள் வினை மரபு. சோறு உண் அப்படின்றது சரியானது. பால் பருகு தண்ணீர் குடி அப்படின்னு சொல்லலாம். முறுக்கு தின் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? இது எல்லாமே பழைய புத்தகத்தில் இருக்குது. மொத்தமே ஒரு நாலு பேஜ் தான் இருக்கும், ரெண்டு பேஜ் தான் இருக்கும். அந்த ரெண்டு பேஜில் இது எல்லாமே வந்து அந்த ரெண்டு பேஜ்லேயே இருக்குது. புதிய புத்தகத்தில் ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு கொடுக்கல. மரபு பிழை நீக்கி சரியானதை தேர் தேர்க. சோறு தின்றான் அப்படின்றது என்னது? சோறு உண். ஓகேங்களா? சோறு உண்டான். பால் எனும் சொல்லுக்கு பொருந்தி வரும் வினை மரபு எதுவென்று கண்டறி. பால் பருகினான். அடுத்தது பாருங்க, சரியான மரபு சொல்லை எழுதுக. பால் பருகு அப்படின்றது சரியானது. பால் குடி அப்படின்றது தவறான வார்த்தை. மரபு சொல்லை பொருத்தி எழுதுக. சோறு உண், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு. இது அப்படியே பொறுத்துக்க மாதிரி ஒரு கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. மரபு பிழையை நீக்குக. நேற்று தென்றல் காற்று வீசியது அப்படின்றது சரியானது. இது ஈஸியாக தான் இருக்கும் ஓரளவுக்கு. தவறான வினை மரபை தொடரை தேர்க. தண்ணீர் குடித்தான், உமி கருக்கினான், முறுக்கு தின்றான், பால் குடித்தான் இல்லை பால் பருகினான் அப்படின்றதான் சரியானது. ஸோ அப்போ வந்து தவறானது தானே கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அப்போ பால் குடித்தான் அப்படின்றது தவறானது. பி பாருங்க, உமி கருக்கினான். ஸோ உமி அப்படின்னா கருக்கினான் அப்படின்றது சரியான ஆன்சர். ஸோ அப்போ க உமி அப்படின்னா நமக்கு ஞாபகம் என்ன வரணும்? கருக்கினான், உமி கருக்கினான் அப்படின்னு ஞாபகம் வரணும். அடுத்தது தொகை மரபு. இதில் எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஸோ தென்னந்தோப்பு, மாந்தோப்பு அப்படின்லாம் சொல்லுவோம். ஓகேங்களா? தென்னந்தோட்டம், தென்னை வயல், தென்னங்காடு இதெல்லாம் தவறானது. தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, புளியந்தோப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அதே பனை மரம் வந்தால் பனைக்காடு அப்படின்னு வரும். பொருந்தாத மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆடு டேஸ் வருகிறது. ஆட்டுக்கூட்டம், ஆட்டு இனம், ஆட்டு நிறை அதெல்லாம் தவறானது. ஆட்டு மந்தை, ஆட்டு மந்தை வருகிறது அப்படின்றது சரியானது. மரபு பிழைகள். மரபு பிழையற்ற சொல்லுடன் இணை. ஆட்டு மந்தை அதே திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து தாவர உறுப்பு மற்றும் இளமை இளமை பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மரபு பிழையற்ற காய்களின் இளமை பெயர் காண்க. ஸோ கத்தரி பிஞ்சி அப்படின்றது சரியானது. அவரை பிஞ்சி அப்படின்றது சரியானது. மாமுசு, மாமுசு வராது. பலா பிஞ்சி, ஆ மாமுசு, மாவடு அப்படின்னு சொல்லி வரும். வாழைக்காய்க்கு வந்து வாழை கச்சல் அப்படின்னு வரும்னு நினைக்கிறேன். சரியா? அது மட்டும் எனக்கு ஞாபகம் இல்லை. தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கத்தரி பிஞ்சி அப்படின்றது சரியான ஆன்சர். சரியான மரபு சொல்லினை தேர்க. சப்பாத்தி கள்ளி என்னன்னு சொல்லுவோம்? மடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
சரியான மரபு சொல்லினை தேர்க. நாணல் தோகை, நாணல் தோகை சரியான மரபு சொல்லை இணைக்க. கமுகு அப்படின்னா பாக்கு. ஸோ கமுகு கூந்தல், கமுகு கூந்தல்னா பாக்கு இலை தான் கமுகு கூந்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து புதிய புத்தகத்தில் தான் இது ரிலேட்டடாக நிறையா இருக்குது. ஓகேங்களா? நைன்த்து புத்தகம் இருக்கும். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. மரபு பிழையற்றது பனை வடலி, தென்னங்கன்று, விலாங்கூழ், வாழை நாற்று. ஸோ தென்னங்கன்று, தென்னம்பிள்ளை அப்படின்றது சரியானது. விலாங்கூழ் அப்படின்றது அதோட இளமை பெயர் என்னன்னு எனக்கு தெரியல, கீழே தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வாழை வாழைக்கட்டை, வாழைக்கட்டைன்னு தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பனையோடைய இளமை பெயர் என்னது? பனை வடலி அப்படின்றது பனையோடைய இளமை பெயர். அடுத்து வந்து பார்த்தோம்னா பொருந்தாத மரபு சொல்லினை கண்டறிக. பலாமுசு பொருந்தாத மரபு சொல்லை கண்டறிக. வாழைக்கச்சல் கரெக்டு, வாழைக்கச்சல் அப்படின்றது இளமை பெயர் தான். முருங்கை பிஞ்சைன்னு சொல்லலாம், முருங்கை சரடு அப்படின்றது சரியான வார்த்தை. மாவடு, மாவுடைய இளமை பேர் என்னது? மாவடு. பலாமுசு அப்படின்றது தவறானது. ஸோ அப்போ பலாமுசுன்ற தவறானா அதற்கான சரியான சொல் என்னது? பலா பிஞ்சி. ஓகேங்களா? வாழைக்கச்சல், முருங்கை சரடு, மாவடு இது எல்லாமே சரியானது. இது எல்லாமே அதோட இளமை பெயர்கள். ஓகேங்களா? பலா முசு அப்படின்றது தவறானது. பலா பிஞ்சி அப்படின்றது சரியான ஆன்சர். அப்போ முசு அப்படின்றது எதற்கான இளமை பெயர் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே இது அவ்வளோதான் முடிஞ்சு. ஸோ அடுத்த காணொலியில் நம்ம இன்னொரு பழைய ஓல்டு கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். அதே சமயம் அடுத்தடுத்து ஜிகே எல்லாமே வந்து கண்டினியூவாக பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you நண்பர்களே.